அப்புறத்துக்கு வந்திருக்கோம். இந்த வீட்டில் பாம்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்படி டேரெக்டாகவே இங்கே தான் இருந்துச்சா, இல்லை கீழே மூவிங் ஆகி அதுக்கப்புறம் ஏறி அந்த மாதிரி எதுவும் போச்சா?
இல்லை இல்லை, டேரெக்டாக நாங்கள் வந்து சும்மா கம்பி பார்த்தோம், லைட்டை போட்டோம், அங்கே நின்றுச்சு.
ஆ, டேரெக்டாகவே அங்கே தான் பார்க்குறேன். ஆ. பா.
எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு எதுவும் தெரியல.
ஓய், நான் கரண்ட் பில்லு கட்டலன்னு பார்க்க வந்தியா? ஓய், செம்ம இடம் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அமைதியாக மட்டும் இருங்க. ஏன் அதான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே எதுக்கு நீ வர? பயப்படாத, பயப்படாத, நான் தான் வந்திருக்கேன். சரிப்பா, சரிப்பா, சரி சரி. ம், சரி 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 சரி. ஏன் இந்த பயம் இந்த ஏன் பயம் பயப்படுறீங்க?
ஆனால் அதுக்குள்ளே போகிறத பார்த்தா ஏற்கனவே போயிருக்கு போல.
ம், போயிடுச்சா உன் கோவம்லாம்?
எதுக்காக வந்திருக்கோம்?
வாங்க. இந்த பாம்பு வந்து மீட்ரு பாக்ஸுக்கு மேலே இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த பாம்பு பயங்கரமான பயம் கலந்த கோவத்தில் இருக்குது.
அது எதுவுமே தொல்லை பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது.
அதனாண்டி அப்படியே விட்டுட்டு உள்ள எல்லாரும் உட்காந்துருந்தோம். இவங்க வந்தோடனே போய் பிடிச்சாங்க.
எனக்கு புரியவே இல்லை. ம்
ஏன்டி நீ வேற?
ம்.
ஏற்கனவே வந்து தங்கியிருக்கான் உள்ள. இப்பதான் கண்ணில் சிக்கியிருக்கானா. ஏற்கனவே உள்ள வந்து தங்கியிருக்கானா. இங்க வந்து ஏற்கனவே தங்கிட்டு வெளியே போய் வெளியே வந்து மேலே போய் மாட்டிக்கிட்டானா.
சரி, சவுண்டை குறை.
இப்பதான் அது கம்பியே போட்டு எப்போ வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு ஒன்றும் தெரியல.
எதுக்கு இப்படி பயப்படுற? நான் தானே வந்திருக்கேன். ஆ, நான் தானப்பா வந்திருக்கேன், ஏன் பயப்படுறீங்க சொல்லுங்கள். சரி சரி சரி,
ஆ,
சவுண்டை குறைங்க முத. ம், கூல் கூல். சரி சரி சரி.
சாத்தி கயிறு பின்னாடி இருக்கு.
ஆ, அங்கே வச்சுருங்க. அங்கெல்லாம் போக முடியாது. அங்கே போனால் நீ அப்புறம் வேலையை இழுத்துருவ. வா, உனக்கு அங்கே வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன், கிளம்புவோம் வா. அவங்க தூங்கட்டும். சரிப்பா.
பேச்சுவார்த்தை நடத்தாது, அமைதியா இருக்கணும். காது
ம் ம், கோவத்தை குறைச்சா தான் உன்னைய பேக் பண்ணுவேன் பார்த்துக்க.
பேச்சுவார்த்தை நடத்துறது போகணும்.
வாயா வாயா, அவ்வளோதான். வாப்பா வா, போகலாம் வா. இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு, ஒரு சூப்பர் வீடு. ம், இங்கே பாரு, இங்கே பாரு, போ. இருப்பா, ஏன்பா? சரி, நான் விளாடணுமா?
செத்து போச்சா?
சரி போங்க, நான் எடுத்துக்கிறேன்.
வாளியை மட்டும் எடுத்துருங்க.
எடுத்துக்கிறவா?
ம், எடுத்துருங்க.
தண்ணி குடிச்சிச்சா?
இல்லை இல்லை.
குடிச்சிருக்கோம், குடிச்சிருக்கோம்.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த பாம்பு வந்து கரெக்டாக இந்த இடத்துல தான் படுத்துருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ நேரங்க இருக்கும் இதில்? இதே இடத்துல அரை மணி நேரம் இருக்கும்.
ஒரு அரை மணி நேரம் இருக்குங்க.
ஒரு ஹாஃப் அன் ஹவராக இதுலேயே சுருண்டு தான் படுத்துருந்துருக்கு. இதுக்கு பின்னாடியும் போய் இருந்துக்கிறோம் பாம்பு. இந்த பலகை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆ.
ஸோ நல்ல வேளை உங்களுக்கு அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ இவர் தான் அவர். போயிடுச்சா? பயம் போயிடுச்சா? சரி வா போகலாம். இரு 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 இரு, இந்த கீழே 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 இந்த இருக்கு பாரு. ம், நல்ல பிள்ளை, போ போகலாம். ம், ஓடு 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 ஓடு. உள்ளே போன்னா உள்ளே போ.